பிரியமான சகோதரனே, சகோதரியே, பிரயாசத்தின் பலனை நீ பெற்றுக்கொள்வாய். நிறைய காரியங்களை நீங்கள் பிரயாசப்பட்டீர்கள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பிரயாசத்தின் பலனை இப்பொழுது நீங்கள் பெறுகிறீர்கள் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். லூக்கா ஐந்து ஐந்து, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பேதுரு ராம் முழுவதும் வலையை போட்டு ஒண்ணுமே அகப்படலைன்னு சொல்லி வெக்ஸாகி போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏசப்பா வாராரு, வந்து சொல்றாரு, எப்பா கொஞ்சம் தள்ளி வலையை போடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவன் சொல்றான், இவ்வளோ காரியத்தை நான் பிரயாசப்பட்டேன், ஆனா நீங்க வார்த்தை சொல்றீங்க பாத்தீங்களா, இந்த வார்த்தையின்படி இப்பொழுது நான் வலையை போடுறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய வார்த்தைக்கு அப்படியே ஒபே பண்ணான். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பல மாசமா பல வருஷமா நீங்க பிரயாசப்பட்டு பட்டு உங்க வலை வெறுமையா இருக்கு, உங்களுடைய வாழ்க்கை வெறுமையா இருக்கு, வேலையில திருப்தி இல்லை, வாழ்க்கையில திருப்தி இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சாட்டிஸ்ஃபைடு இல்லை, எந்தவித ஒரு திருப்தியும் இல்லாமல் திருப்தியற்ற நிலைமையில வலை வெறுமையா வலை கிழிஞ்சு போய், எப்படி கிழியுதுன்னா பழசாய் கிழிஞ்சு போச்சு. அது பொருளால ஆசீர்வாதத்தால நிரம்பி கிழியலை, அது அப்படியே இருந்து இருந்து கிழிஞ்சு போச்சு. ஏன்னா உங்க பிரயாசம் அதிகம். ஆண்டவர் சொல்ற, உங்க பிரயாசத்துக்கு ஓரத்துல வை. இன்றிலிருந்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை நீங்க கேளுங்க. அவர் சொன்னா அவர் உங்க இருக்கிற இடத்துல உங்களுக்கு வேலை கொடுப்பார் சகோதரியே. அவர் சொன்னா இருக்கிற இடத்துல உன் கடன் மாறும். அவர் சொன்னா இருக்கிற இடத்துல உன் வீட்டுக்கு சமாதானம் தேடி வரும். உன் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உன் குடும்பம் ஒரு நாளும் பிரிந்து போக கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். வலை காலியா இருக்கு, பிரயாசப்பட்டு ஓஞ்சு போயிருக்கீங்க, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு அவர் நிரப்புகிறேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.